திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. எல்லா மனிதருக்குமே அந்த ஆனந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆனால் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விதான். அந்த ஆனந்தத்தை மனிதர்கள் எங்கே தேடுகிறார்கள் அப்படிங்கிறதும், அது உண்மையாக எங்கே இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக இன்பம் துன்பம் இந்த ரெண்டும் பிரிக்க முடியாதது. இரவு பகலை எவ்வாறு பிரிக்க முடியாதோ, ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை எவ்வாறு பிரிக்க முடியாதோ, அதே போல தான் இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் பிரிக்க முடியாது. கேட்க ரொம்ப வியப்பாக இருந்தாலும் இந்த ஞான யோகத்துக்கான விளக்கத்தில் விவேகானந்தர் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இதுக்கான விளக்கத்தை இன்பத்தையும் துன்பத்தையும் பிரிக்கக்கூடாது அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு இன்பமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதே விஷயம் இன்னொருத்தருக்கு துன்பமாக இருக்கும் அப்படிங்கிறத அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அது யதார்த்தத்துக்கு உட்பட்டது. அதைத்தான் நம்ம அலசி ஆராயணும். உதாரணத்துக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமான விஷயம். அதாவது வறண்ட பூமியில் ஒரு மழை பொழியுது அப்படிங்கும் போது அங்கே மக்கள் எவ்வளவு ஆனந்தமாக இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது சொல்லுவதற்கு முடியாத இன்பமாக இருக்கும். ஒரு வருடம் மழை பெய்யல, கனத்த மழை ஒரு நாள் பெய்யுது, அவங்களுக்கு அது பெரிய கவலையாகவே இருக்காது. ஏன்னா வானம் பார்த்த பூமி மழையே இல்லாமல் இன்றைக்கி மழை பெய்யுது அப்படிங்கும் போது அதை கொண்டாடி தள்ளுவாங்க. அதுதான் அந்த ஆனந்தத்தோட உச்சம். அப்படியே பக்கத்து ஒரு மாவட்டத்தில் தினமும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அன்னைக்கும் பயங்கரமாக மழை பெய்யுது அப்படின்னா அவங்க ஆனந்தமாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஒரே வினை தான், ஒரே வினை ஒருவருக்கு இன்பமாக தோன்றுகிறது, இன்னொருத்தருக்கு அது துன்பமாகப்படுகிறது. அப்போ அந்த வினை இன்பமா துன்பமா அப்படின்னு கேட்டால் வினைக்கு இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது. அது ஒரு வினை. மழை பெய்தல் என்பது ஒரு வினை. அவரவர் பார்வையிலே அந்த இன்பமும் துன்பமும் வந்துட்டு மாறுபடுகிறது. இப்படி கூட பார்க்க வேண்டாம், நம்மளுக்கே எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு நாள் வெளியே போகிறோம், மழை பெய்யுது, சந்தோஷமாக வர்றோம், ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு வந்தோம், பரவாயில்ல மழை பெய்யுதுன்னு. அடுத்த நாள் நம்ம வியாபாரத்திற்காக போகிறோம், மழை பெய்யுது, அன்னைக்கும் அதே சந்தோஷம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. வியாபாரம் கெட்டு போயிடும். இதுலேயே மாறுபடும். நமக்கே அந்த இன்ப துன்பம் அப்படிங்கிறது ஒரு வினையை பொறுத்து மாறும். அப்போ இன்பம் மட்டுமே ஒரு மனிதனின் வாழ்க்கையில் இருந்து இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கான சாத்தியம் கிடையாது. ஒரு பக்குவப்பட்ட ஆன்மா, ஒரு பக்குவப்பட்ட மனதிற்கு மட்டுமே இன்ப துன்பம் என்பது நடுநிலையாக இருக்குமே தவிர சாதாரணமாக ஒரு மனித நிலையில் இருப்பவர்களுக்கு இன்பம் தொடர்ந்து வராது. ஒரு வினையை அவன் இன்பமானது அப்படின்னு சொல்கிறாப்புல, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதே வினை, உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து இந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிறது சாப்பிட்றது பிடிக்குது.
ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்குது, சாப்பிட்றீங்க, அது ரொம்ப சந்தோஷத்தை உண்டாக்குது. ஒரு காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு நோய் வந்துடுது, அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இந்த பிரச்சனை இருந்தாலும் தவிர்க்க முடியல, சாப்பிட்றீங்க, உடலுக்கு துன்பம் வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒரு ஐஸ்கிரீம்னு சொல்லக்கூடியதே உங்களுக்கு என்ன ஆகிடுது, துன்பமாகுது. உண்மையாக சந்தோஷத்தை தந்த ஒரு பொருள் இப்போ உடலுக்கு துக்கத்தையும் கொடுக்குது. அப்போ இன்ப துன்பம் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம மனசை பொறுத்து, நம்ம உடலை பொறுத்து அந்த இன்ப துன்பங்கள் மாறுபடுகின்றன அப்படிங்கிற அந்த உண்மையை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ பாம்பெல்லாம் நம்ம தெய்வமாக பார்ப்போம். அதே இன்னும் ஒரு சில நாடுகளில் அதை உணவுப் பொருளாக பார்த்து பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றாங்க. வித்தியாசம் இருக்குது. இங்கே வந்து நம்மளோட நாகரிகத்தில் இந்த திருமணத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு. ஆனால் மேலை நாடுகளில் அப்படி இருக்கிறது இல்லை. அப்போ இதில் இந்த இன்ப நுகர்ச்சி அப்படிங்கிறதுமே மாறுபடுகிறது. அப்போ எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வினையானது இன்பமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஒருத்தருக்கு இன்பமாக இருப்பது ஒருத்தருக்கு துன்பமாக இருக்கும். இந்த புரிதல் ஒரு மனிதனுக்கு ஏற்படும் பொழுது ஒரு தெளிவு அப்படிங்கிறது அவங்களோடையே பிறந்துடும். நிறைய பேர்த்தோட எண்ணம் இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது, சொர்க்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆசை உண்டு. நம்மளே சொல்கிறோம் இல்லையா, நம்ம மார்க்கத்தில் சொல்லப்படும் நிறைய புண்ணியங்கள் செய்தால் சொர்க்கத்துக்கு போகலாம், சொர்க்கவாசல் திறப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சொல்லி சொல்லி தான் மக்களை நல்வழிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்தந்த வினைகள் எல்லாம் செய்தால் சொர்க்கத்துக்கு போய் சந்தோஷமாக இருக்கலாம். சரி, சொர்க்கம்னு முன்ன பின்ன நம்ம பார்த்துருப்போமா அப்படின்னா பார்த்ததில்லை, பார்த்த நினைவும் நமக்கு இருப்பதில்லை. ஒருவேளை அங்கேருந்து கூட நம்ம வந்திருக்கலாம். அப்போ அந்த சொர்க்கம் அப்படின்னாலே நமக்கு எப்படி கற்பிக்கப்படுகிறது அப்படின்னா முழுவதும் வந்துட்டு ஒரு வசந்த புரியாக இருக்கும். நம்மளை பொறுத்தளவு தங்கங்களே நிறைந்திருக்கும். அங்கே வந்துட்டு அந்த சொர்க்கத்தில் வந்துட்டு தேவலோக பெண்கள் அல்லது தேவர்கள் இந்த மாதிரி விஷயங்களையே சொல்லுவாங்க. சரி, அங்கே போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரொம்ப ஆடம்பரமான உணவுகள் இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போனாலும் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்துக்கணும். சொல்லுவோம் இல்லையா, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை நுகரும் பொழுது அது ஒரு சலிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு. அப்போ அந்த சொர்க்கம் அப்படிங்கிறது ஒரு சலிப்பை ஏற்படுத்தி விடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படுத்தாது. ஆனால் தெய்வ நிலையை அடைவதற்கு அது உதவாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம செய்கின்ற புண்ணியத்தின் காரணமாக சொர்க்கத்துக்கு போகலாம். சொர்க்கமே ஒவ்வொருத்தர் பார்வையில் ஒவ்வொரு மாதிரி மாறும். இப்போ அரபு நாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாலைவனம் இருப்பது அவர்களுக்கு சொர்க்கம் அப்படின்னு அவங்க என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சொர்க்கங்கிறது நல்ல பசுமையான புல்வெளிகள் இருக்கணும், அங்கே நீர்நிலைகள் நீர்லாம் நிறைய ரொம்ப இதாக கிடைக்கணும். அப்படி ஒரு இடத்த பார்த்தா அது அவங்களுக்கு சொர்க்கம், அவங்களோட சொர்க்க கற்பனையே அப்படி இருக்கும். நமக்கு வந்து ஏற்கனவே பசுமையான பகுதி, தண்ணியெல்லாம் கிடைக்குது, ஆனால் இதே சொர்க்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. அதனால தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, சொர்க்கம்னா முழுசாக தங்கமாக நிறைஞ்சிருக்கும், ரொம்ப ஆடம்பரமான பொருட்களாக அங்கே இருக்கும். ஏன்னா இங்கே இருப்பதை நம் சொர்க்கமாக கருதுவதில்லை. நமக்கு எது இன்னும் மேலானதாக தெரிகிறதோ அது வந்து அங்கே நம்ம எதிர்பார்க்கிற இடத்துல இருக்கும்னு சொர்க்கத்தை நம்ம கற்பனை பண்ணி வச்சுருக்கோம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நிஜமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ சொர்க்கம் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. நம்ம போனாலும் என்ன சந்தோஷமா இருக்கலாம். அப்போ இங்கே என்ன அப்படிங்கிற கேள்வி தானே பெருசாக வருது. சரி, இதற்கான விடையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். உண்மையாக சொல்ல போனால் இந்த சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது வாழ்கின்ற இடமே அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்துக்கணும். இருக்கிற இடத்துல நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை அப்படின்னா எங்கே போனாலும் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது ஈஸ்வரன் நியதி. தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அவர் அனுப்பிச்சிருக்கிறதே ஒரு சொர்க்கத்துக்கு தான். அதில் வந்துட்டு பல விஷயங்கள் இருந்தாலும் இருக்கிற இந்த நிமிடத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம வாழ்கின்றோம் அப்படின்னா அதுவே பெரிய சொர்க்கமானது தான். இன்னொன்று, நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் இறைநிலை அடையக்கூடிய தன்மை கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த மனித பிறப்பில் அந்த ஆறாவது அறிவு அப்படிங்கிறது நமக்கு செயல்படுது. நம்மை படைத்த ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்போ அகமுகமாக உள் திரும்பி நம்மை நாம் பகுத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, பகுப்பாய்வு செய்து பார்க்கும் பொழுது உள்ளே அந்த ஒரு அற்புதத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத ஞானியர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. நம்மளால் இன்னும் உணர முடியல, இருந்தாலும் நாம ஒன்றை கற்பனை செய்து கொள்கின்றோம். உள்ளே ஒரு ஒளி, இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம தெரிந்து கொண்டாலும் உண்மையான அந்த பரம்பொருளை காணும் வரையிலே உள்ளத்துக்குள் நம் பார்வையை திருப்பி நம் கண்குளிர தேடும் பொழுது ஏதேனும் ஒரு காலகட்டத்திலே அந்த பரமாத்மாவினுடைய அனுகிரகம் நமக்கு இருந்து, அனுகிரகம் அப்படின்னா என்னன்னா ஒரு கருணை பார்வை. பெரும்பாலும் சொல்லுவாங்க இல்லையா, சிவபெருமானை வழிபட வேண்டும் என்றால் அவருடைய அருள் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல இறைவனை பாகுபாடு காட்டுகிறாரா அப்படிங்கிற அந்த கேள்வியும் வருது. அந்த பாகுபாடுங்கிறது அப்படி இல்லை, நம்ம மனசை தயார்படுத்தி வைக்கணும். இறைவன் அருள் புரிவதற்கு எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்காரு, இல்லைன்னா சொல்ல. ஆனா நம்ம மனம் அதற்கு இடம் கொடுக்கிறதா அப்படின்னு இருக்குல்ல. ஆட்கொள்வது அப்படிங்கிறதுனா நம்ம தயாரா இருக்கணும். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த மனது நம்மளுக்கு தெளிவா இருக்கு, சுத்தமா இருக்கு, தன்னிலை அடைந்திருக்கின்றான், தியானத்தில் ஈடுபடுகின்றான், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் செய்து ஒருவன் தன்னை தயார்படுத்தி கொண்டானே எனில் அவன் இறைநிலை இறைவனை உணரக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவனாக மாறுகிறான் எனில் இறைவன் ஆட்கொள்கின்றார். அப்பயும் அவருடைய கருணை பார்வை வேணும், திருவருட்கருணை வேணும். அப்ப மனிதர்களுக்குள்ள அவர் பாகுபாடு பார்க்கிறாரா? மிருகங்கள் எந்த இடத்துலையும் அவர் பாகுபாடு பார்ப்பதில்லை. ஒரு நபர் அதற்கு தகுதியானவனாக தன்னை மாற்றிக்கொள்ளும் பொழுது உணரக்கூடிய வாய்ப்பை அவருக்கு தருகிறார் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இதில் இந்த இறைவனை பற்றிய கோட்பாடுகளே பல விதங்களில் இருக்கும். இப்போ இந்த நாகரீகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணவுச் சங்கிலியில் ரொம்ப மேலே இருக்கிறதா கருதப்படுவது மனித இனம் இல்லையா? அப்போ மனித இனம் தன்னை போலேயே தான் இறைவனும் இருப்பான் அப்படின்னு இறைவனுக்கு பல உருவங்களை கொடுத்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அப்படித்தான் இறைவன் இருப்பாரா அப்படின்னு கேள்வி கேட்டால் பார்த்தவர் கூறியதிலிருந்து தான் நாம் சில விஷயங்களை உணர்ந்து கொள்கின்றோம். இவ்வாறு இவ்வாறு என்று வர்ணித்திருப்பதன் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறதா அப்படின்னா அகமுக தேடல் அதற்கு தேவை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம ஒரு வழியாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ அவர் உருவம் உள்ளவரா? கிடையாது.
நிறைய அறிஞர் பெருமக்கள் சொல்லுவது இறைவனுக்கு உருவம் கிடையாது. நம்ம எந்த உருவத்தில் நாம் காண வேண்டும் என்று நமது மனது எதிர்பார்க்கிறதோ அவ்வுருவத்தில் அவர் காட்சி தருவார். ஏன்னா உங்களுக்கு சந்தோஷம் எதுவோ அவ்வாறே ஆகட்டும் என்பதுதான் இறைவனின் கட்டளையும் கூட. மான்மழுவுடன் காட்சியளிக்க வேண்டுமா? காட்சியளிப்பார். உமையாளுடன் காட்சியளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அவ்வாறே காட்சியளிப்பார். உன் மனதிலே எவ்வாறு இறைவனை வடிவமைத்து வைத்திருக்கின்றோமோ அவ்வடிவத்திலே இறைவன் நமக்கு காட்சி தருப்பார் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், நம்ம வீட்டில் மாடு வளர்க்குறோம். மாடுகளுக்கு இறைவன் மீது பக்தி இருக்குமா இருக்காதா அப்படின்னு கேட்டால் நம்மால் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சொல்கிறோம், நமக்கு ஆறு அறிவு இருக்குது, அதனால் பகுத்து பார்க்குறோம் அப்படி இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ மாடு இனமாக பிறந்து அதன் உணர்வை நாம் அனுபவித்திருக்கிறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ மாடுகளுக்கு ஒரு வேளை அந்த இறைவனை பற்றிய ஒரு உணர்தல் இருந்து அந்த மாடுகள் யோசித்தால் இறைவனுக்கு என்ன வடிவம் கொடுத்து பார்க்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதானே. மனித உருவத்தில் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே போலதான் எல்லா ஜீவராசிகளுமே. அப்ப இறைவன் என்பது ஒரு பெரிய ஆற்றல், ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பேராற்றல். அது எவ்வாறு வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அந்த இறையாற்றல் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், இருப்பதை இருப்பது போல் உணர்ந்து கொள்வதுதான் தெய்வத்தன்மை. நாம் இஷ்டத்திற்கு நமக்கு இப்படி இருந்தால்தான் தெய்வம் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு கேலி கூத்து. இன்னும் சொல்லப்போனால் இறைவனின் வடிவத்திலே பார்த்தீங்கன்னா செவப்பாத்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். எந்த கடவுளையும் நம்ம சித்தரிக்கிறது கருப்பா பெரும்பாலும் அடியேன்னு சொல்வது வந்துட்டு ஒரு சில தெய்வங்களை நம்ம இறைவனை சொல்லும் போது கிருஷ்ண பரமாத்மாவையெல்லாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பா இருந்தால் தான் சுவாமியே அப்படிங்கிற அளவுக்கு சித்தரிச்சாச்சு. அப்படி கிடையாது இல்லை. இறைவனின் நிறம் என்று சொல்ல முடியுமா? ஐந்து வர்ணமுடையோன் அப்படின்னு சொல்லுவாங்க சிவபெருமானை சொல்லும்போது, அஞ்சு வர்ணத்தில் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட நிறமாக கூட இருக்கலாம் இறையாற்றல் அப்படிங்கிறது. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் தேவை ஆழ்ந்த புரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது இல்லாமல் நம்மளால் ஒரு தெளிவு நிலைக்கே வர முடியாது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்குற பார்வையில் உலகம் மாறி போயிடும். நம்ம மனசு நிறைய சந்தோஷமாக இருக்குது, நான் இறைவனை பார்க்குறேன் அல்லது ஒரு பொருளை பார்க்கிறேன், ஒரு வினையை பார்க்கிறேன், அதுலேயும் சந்தோஷம் இருக்கும். நான் உலகை பார்க்கும்போது ஒரு தீய எண்ணத்துடன் பார்க்கின்றேன் அப்படின்னா என்னை சுற்றி நிகழக்கூடிய எல்லா விஷயங்களும், நான் பார்க்கின்ற எல்லா விஷயமும் தீயதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம உணர்ந்துக்கணும். எப்போவுமே நம்ம இன்பமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு விஷயத்துக்கு வந்துடுங்க.
ஒரு விஷயத்துக்கு வந்துடணும். மனம் தெளிவடைய வேண்டும். மனம் தெளிவடைய வேண்டும். ஒரு வினை அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ தங்கம் சேர்க்கணும், இது எனக்கு ஆசை, இது எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. உதாரணத்துக்கு சொல்கிறேன், தங்கத்தை வாங்கி வாங்கி சேர்க்கணும், அது ஒரு ஆசை. சேர்க்க சேர்க்க சந்தோஷமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் போகும்போது நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் பயம் வரும். அப்போ அங்கே இருக்கிறது சந்தோஷமா துக்கமா அப்படின்னு கேட்டால் பதில் யாராலும் சொல்ல முடியாது. சேர்த்ததில் சந்தோஷம், ஆனால் பாதுகாக்க முடியுமாங்கிறது துக்கம். அந்த பயம் அப்படிங்கிறது துக்கம். அப்போ அந்த வினை, தங்கம் சேர்க்க வேண்டும் என்ற வினையில் இருந்தது இன்பமா துன்பமா? பதில் சொல்லுங்கள். பதிலை நீங்களே கேட்டு பாருங்கள். வீடு கட்டணும், ரொம்ப சந்தோஷம், கட்டியாச்சு. இன்னொரு வீடு கட்டணும், கட்டியாச்சு. இது எனது காலத்திற்கு அப்புறம் அப்படின்னு நினச்சோம்னா வர்றது சந்தோஷமா துக்கமா? என்னோட சந்ததிகள் இருப்பார்களா அல்லது வேறு யாரும் அவர்களை மிரட்டி வாங்கி விடுவார்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் மனதிலே ஓட ஆரம்பித்து விட்டால் அதில் இருப்பது சந்தோஷமா துக்கமா? அல்லது இந்த வீடு அப்படியே நிற்குமா இடிந்து விடுமா என்று நினைப்பது சந்தோஷமா துக்கமா? நம் மனதை பொறுத்து தான் இந்த இன்பமும் துன்பமும் அப்படிங்கிறத தெளிவாக நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் உண்டாகக்கூடிய எல்லாத்திற்கும் நாமே தார்மீகமாகும். அப்போ இறைவனை உணர வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும். எல்லாத்திற்குமே ஒரே ஒரு அடிப்படை கூறு தான் இருக்க முடியும். வேறு எதையும் நம்மால் வரையறுத்து சொல்லிவிட முடியாது. மனது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறதோ அதன் தன்மையை பொறுத்தே உங்களுக்கு இன்பமும் துன்பமும், அதன் தன்மையை பொறுத்தே இறைவனை குறித்த தேடுதலும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யோசிச்சு பாருங்க. ஒரு புரிதல் ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக இது வாழ்க்கையை ஒரு தலைகீழ மாற்றக்கூடிய விஷயமாக மாறும். இதில் எதுவும் தவறான கருத்துக்கள் இருந்தாலும் கீழே குறிப்பிடலாம், இல்லை உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் குறிப்பிடுங்கள். அடியினால் முடிந்தவரை அதை நிவர்த்தி செய்ய பார்க்கின்றேன். எப்போதுமே இறைவன் அப்படிங்கிறவர் ஆகப்பெரியவர், ஆகப்பெரியவர், நம்மால் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு பெரியவர் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம். தேட முடிந்தவர்கள் தேடிவிட்டார்கள், தேட வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் தேடுகிறார்கள். அதில் நம்மளால் முடியாது அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க நம்மளை மாதிரி இருந்துக்கிட்டே இருக்காங்க. நாமும் கொஞ்சம் முயற்சி செய்தால் அகமுகமாக திரும்பி ஆராயும் பொழுது இறைவனை பற்றிய சில புரிதல்கள் நமக்கும் உண்டாகும்.